எவ்வளவு நேரமா தான் கிளம்புற? என்ன தாண்டி பண்ற?
வந்துட்டேன் வந்துட்டேன். ஏங்க என்னங்க ஜஸ்ட் லூஸ் கேர் விட்டு ஒரு சின்னதா லிப்டிக் போட்டு வர்றவங்களுக்கு இப்படி இருட்டாயிருச்சு.
இருட்டாயிருச்சா? கண்ணாடி கலட்டி இருக்கி நல்லா பாரு.
ஆமா, என்ன விருட்டு ஆகல, விடிஞ்சுதே இருக்கு.
ஆமா ஆமா, விடிஞ்சிருச்சு. இந்த கோலத்துல வெளியில என் கூட வந்தீங்கன்னாக்கா நாய் பின்னாடியே விரட்டிக்கிட்டே வரும், வண்டிக்கு பின்னாடி.
ஏற்கனவே ஒண்ணு விரட்டிருச்சுங்க, இன்னி என்ன வரப்போகுது? கூட ஒண்ணு பெருசு வர்றது அதுகளுக்கு தெரியும். எப்படி இருக்கு லூஸ் கேர்?
நல்ல சூப்பரா இருக்குது. கிளம்பி லேட்டாச்சு, நீ நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காம.
ஓ சாரி. எங்க நான் ஷூ போடவா ஹீல் போடவா?
நீ பெரிய ஸ்டூலே போட்டு ஏறினாலும் சின்ன காப்படியாத்தான் இருப்ப. வா,
நம்மள கிண்டல் பண்றதே இவர் வேலையை வச்சிருக்கிறாரு.
ஏறியா என்னடி இப்ப?
அதத்தான் ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன் எப்படி ஏறன்னு,
என்னத்த தேடுற?
எதுல மிதிச்சு ஏறுறதுன்னு.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஏறி உக்காரியா இல்ல இப்ப நான் பெரிய கிரேனை கூட்டம் தூக்கி உட்கார வைக்கணுமா?
சரி சரி உட்காடுறேன், கத்தாதீங்க.
ஐயோ ஐயோ, கழுத்து கழுத்து செத்துறேன் போல இருக்கே.
என்னன்னு அப்புறம் ஏறுறது?
ஆ அம்மா அப்பா,
போலாம், ரைட் போலாம். என்னாச்சுங்க?
என்னாச்சுன்னு தெரியலையே, ஏன் அமர்ந்துச்சு?
அதே ஏன் அமர்ந்துச்சு?
இப்படி தலையை விரிச்சு போட்டுட்டு வந்தாக்க அப்புறம் அமராம என்ன செய்யும்? கீழே இறங்கும் முதல்ல.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
ஏன் என்ன தலையை விரிச்சு போட்டதுக்கும் உன் வண்டி அமர்ந்ததுக்கு என்ன அமைச்சா?
ஆமா, வண்டி அமர்ந்ததை சொல்றது. வெளியில யாராச்சும் வரும்போது இப்படி தலையை விரிச்சு போட்டு வருவாங்களா?
இதெல்லாம் ஒரு லூஸ் கேரு.
லூசுகார் ஏதாச்சும் சொல்லிட போறேன், பேசாம இரு சொல்லிட்டேன். ஆமா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஒண்ணு இங்க இருங்க, இது உருட்ட முடியல, இப்படி ரோட்ல நின்னு சரி பண்ண முடியாது. இப்படி மெல்ல உருட்டினீங்கன்னா ஒரு காடு இருக்கு ஒதுக்கு புறமா, அந்த காட்டுக்கிட்ட போய் உட்காந்து ரெடி பண்ணிடுவான். சின்ன வேலையா என்னன்னு பாருங்க.
சின்ன வேலையா பெரிய வேலையா? நான் என்ன மெக்கானிக்கா படிச்சேன், அது தெரிஞ்சா ஓங்கிட்டது கேட்க போறேன்.
அப்புறம் அப்புறம் ரோட்ல நின்னு பாப்பீங்களா எப்படி?
இரு சைடாக்குறேன். வருது பாரு நமக்குன்னு லூசுகாரு லாசுகாரு.
நான் ஹேர் விரிச்சு போட்டதுலயே கண்ணா இருக்கிறாரு. ஏங்க நின்னுட்டீங்க? இன்னொரு சுத்து சுத்துனீங்கன்னா வண்டிக்கு டிஸ்டி போயிரும்ல.
வண்டிக்கு என்ன வேலைன்னு தெரியல, மெக்கானிக்க கூப்பிட்டு வந்துடவா?
இவ்வளவு நேரம் சுத்தி சுத்தி என்னத்த பாத்தீங்க?
இல்ல நம்மளால சரி பண்ண முடியுமான்னு பார்த்தேன். எங்கிட்ட என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே தெரியல. நான் மெக்கானிக்கு போன் போட்டு வந்துடுறேன். என்ன
இப்படி ரோட்ல நிக்க வச்சு ஒரே வெக்க வெயில் வேற, கருக்க போறேன் நானு.
கூச்சமே இல்ல.
போன் போட போறேன்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? ஏங்க? ஓ ஐயோ, வெயில் வேற அடிக்குது.
ஆ சரி வந்துருங்க, நான் ரோட் சைட்ல தான் நிக்கிறேன். ஆ வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. ஓகே.
என்ன சொன்னாங்க?
ஒரே ஒரு பின்னு தான் போயிருக்கான், அதை மாட்டுறதுக்கு ஆள் வரேன்னு இருக்காப்ல.
என்னது, ஒரு பின்னு போனதுக்கு அவரை வர சொல்லியிருக்கீங்களே, அவருக்கு ஐநூறு ரூபா கொடுக்க வேண்டாமா?
அது ஐநூறு ரூபாலாம் வாங்க மாட்டாரு, நீ வேற சும்மா இரு.
ஆஹ் எவ்வளவு கூட வாங்குவாங்களா?
எவ்வளவு வாங்குறாருன்னு தெரியாமலே பேசாதடி, வரட்டும் ஏதாச்சும் மாத்திட்டு வார். நம்ம பாட்டுக்கு அதை இதையும் குறுக்க மாட்டிட்டோம் வச்சுக்க போச்சு, அது வேற வண்டி போயிரும்.
ஏங்க உங்களுக்கு கொஞ்சமா புத்தி இருக்காங்க? ஒரு சின்ன பின்ன மாட்டுறதுக்கு ஒரு சாப்புக்கார கூப்பிட்டுருக்கீங்களே, அவங்க வந்து ஐநூறு போயிட்டு பின்னுக்கு ஆயிரம் சொல்லி ஆயிரத்தி ஐநூறு ரூபா புடுங்க போறாங்க. எண்ணி குடுக்கறதுக்கு. நீங்க எந்த பின்னுன்னு கேட்டீங்கல்ல, சட்டு புட்டுன்னு அந்த பின்னை மட்டும் கழட்டுக்க.
கேட்டேன், இங்கனே வச்சு கழட்டவா?
இங்கன வச்சு கழட்ட, இங்கன வச்சு கழட்டினா ரோடு என்ன?
ஆமா, வண்டி கிண்டி வந்துச்சுனாக்கு இடைஞ்சல் ஆகி போயிருமே.
அப்போ ஒண்ணு செய்யுங்க, இந்த இங்கனக்குள்ள வரும்போது ஒரு பொட்டல் கண்ட பாத்தீங்களா, அந்த இடத்துல வச்சு கழட்டுங்க, தூக்குங்க.
ஆ ஆமா. ஐயையோ, அங்க வரைக்கும் இப்ப எத்திக்கிட்டுல போனோம்.
ஐயோ என்னையா இதுவுமா சொல்லி சொல்லி உனக்கு புரிய வைக்கணும். நான் எத்துறேன், நீங்க தள்ளுங்க.
எத்திருவியா?
ஆஹ் எத்திருவேன்னு நினைக்கிறேன்.
எத்து வண்டி எத்திரி, கூறு கட்டவளை இரு திருப்பிக்கிறேன்.
தெளிவா சொல்லணும்.
என்னடி எத்திரியா எத்தலையாடி?
ஏங்க ஒரு கையில பேக வேற பிடிக்க வேண்டியது இருக்கு, ஒரு கையில இதை வேற தள்ள வேண்டியது இருக்கு. ஒரே அசதி. இதுக்குதே உங்களோட எங்கேயுமே கிளம்புறது இல்ல ஒரு இடத்துக்கு.
பேக்க ஒழுங்கா தோல்ல போட்டு ரெண்டு கையில பிடிச்சு தள்ளு.
ஆஹ் ஆமால்ல, ரைட்டு.
கிளம்பு போதே
இப்ப தள்ளுறேன். சோ இது வேறப்பா, தாவாணி சொருகன சொருகுனாத்தே இதெல்லாம்.
கூறு கட்டவளை தள்ளுனா முன்னாடி தள்ளணும், பின்னாடி இழுப்பாங்க. வாத்தா எந்த நேரத்துல உன்னை பெத்தால எத்திரி மேல
நேரம் கேட்கலங்க, நாளைக்கு கேட்டு சொல்லவா? எத்திக்கிட்டு இருக்கிறேன் பாக்காதையா. ஒரு நான் கடைக்கு வந்ததும் போதும், என் மேக்கப் எல்லாம் போனதும் போதும்.
எங்க நீ எத்துற? முக்குற சவுண்டு தான் கேக்குதே தவிர நீ எத்த மாட்டேங்கிறியே.
வேணும்னா நீ மறுபடியும் கீழே இருந்து கொண்டு வா, யாரு உருட்டி எத்துறாங்கன்னு பாப்பா.
எத்து எத்து எத்து.
அப்போ மதி மதி,
அப்ப மதியா? என்ன மதி?
மலையாளம் வந்துருச்சு, போதும் போதும்.
ஐயாப்பா.
இங்கே வச்சு ரெடி பண்ணுங்க.
எடுறி எடு. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் புத்தி ஒண்ணு விட்டு போதா ஹேண்ட் பேக் எடுக்க சொன்னேன், துட்டு எடுக்கத்தான் ரெடியா நிக்கிற.
ஓ நீ நீங்க எடு எடுன்னு சொன்னீங்க, நமக்கு எது எடுக்க தோதோ அதான் பார்த்தேன்.
ம் பரவாயில்ல பரவாயில்ல.
சரி சட்டு புட்டுன்னு ரெடி பண்ணுங்க.
வெளிச்சமே தெரியல, மறைச்சுக்கிட்டு நிக்கிற, தள்ளி போங்கிட்டு.
ஆமா, பின்னுதான் போயிருக்கு.
ஆ? எந்த பின்னு?
அதுதான் தெரியல, ரெண்டு பின்னு இருக்குது, எந்த பின்ன சொன்னாருன்னு தெரியலையே.
எ- எந்த பின்னுன்னு பாருங்க இப்ப.
ஏண்டி எந்த வயருன்னே ஒண்ணுமே தெரியலையே.
ஆ?
அந்த ஆளுக்கு மெக்கானிக் போன் போட்டு கேட்டுருவோமா?
ஏங்க என்னங்க அவர் ஏற்கனவே வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்பாருன்னு இப்ப தானே சொன்னீங்க. நீங்க தள்ளுங்க. என்னென்ன வயர் இருக்கு?
ப்ளூ இருக்குது, ரெட் இருக்குது.
ரெட்டுன்னா ஆபத்து, ப்ளூ தான் கரெக்டா இருக்கும்.
ம்,
புழு அத்து நான் கோர்க்கிறேன், தள்ளுங்க அங்கிட்டு வாங்க.
அத்து கோர்க்குறியா?
ஆ, எதுலயாவது கோர்த்து பாப்போம், வாங்க அங்கிட்டு.
ஏண்டி இது என்ன உன் தையல் மிஷின் நினைச்சியா எதுலயாச்சும் உள்ள கோர்த்து விட்டு விடுறதுக்கு?
அப்ப நீங்க கோருங்க. ம்.
ஆ, விட்டாச்சு. ஏய், என்னடி புகையா வருது?
ஆ? ரொம்ப புகை வருதோ?
ஆமா.
அ, சரி இங்க இருங்க. உங்க ஏடிஎம் பேங்க் கார்டு காசெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க?
எதுக்கு?
அ, அ, எப்படியும் புகை பிடிச்சிரும். சொல்லுங்க, சட்டு புட்டுன்னு இந்த பக்கத்து வெடிச்சிட போகுது.
அப்பா புகை போயிருச்சு.
என்னங்காச்சு? போயிருச்சா?
ஆ, போயிருச்சு.
பாத்தீங்களா, சாந்தாவா கொக்கா?
ஆமா ஆமா.
ஆஹ் இதுக்கு போய் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்க பாத்தீங்க. ம்.
இது ஸ்டார்ட் பண்ணி பாத்துருவோம்.
ஆ, ஆ.
இத கையில பிடி, அந்த சாவியை கொடு. சாவி போடலாட்டியும் ஸ்டார்ட் ஆகாது. என்னடி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது? இந்த முன்னாடி லைட்டாச்சு இருந்துச்சு, இப்ப அதுவும் எரிய மாட்டேங்குது. ஒன்னாதான் இருக்கிறீங்க. அங்கேயே நான் பாட்டுக்கு மெக்கானிக்கை கூப்பிட்டு நன்னாக்கி இருந்தாலும் ஒரு இருநூறு ரூபாயிரம் முடிஞ்சு போயிருக்கும். அங்க இருந்து இங்கே உருட்டு, இங்க இருந்து அங்கே உருட்டு, ப்ளூ கலர் வயர் பாட்டு ரெட் கலர் வயர் பெரிய மெக்கானிக் மாதிரி பேசுனேன்.
ஆ, சரி சரி, இதை பிடிங்க. நீங்களாச்சும் உங்க வண்டியாச்சு, வண்டியை ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வண்டியை ரெடி பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேருங்க. நான் ஒரு ஆட்டோ கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போறேன். என்னால வெயில்ல நிக்க முடியல. வண்டி வச்சிருக்கிறாரு பாரு, ஓட்டலுக்கு வண்டி உங்களை மாதிரியே.